ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஆப்பிள் மில்க் ஷேக். எல்லாத்துக்குமே ஆப்பிள் மில்க் ஷேக்னால் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? வீட்டிலே எப்படி ஒரே ஒரு ஆப்பிளை வச்சு நல்லா ரெண்டு பேர் தாராளமாக சூப்பராக குடிக்கிற மாதிரி இந்த ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. அந்த ஆப்பிளை வந்து நல்லா வந்து மேலே வந்து ஒரு பீலர் வச்சு நல்லா பீல் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு ஆப்பிளை. அதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதோட ஒரு அரை ஸ்பூன் சுகரையும் போட்டுட்டு அந்த தண்ணியில் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது மாதிரி நம்ம செய்யறதுனால ஆப்பிள் பீசஸ்லாம் இது மாதிரி கட் பண்ணி போடுறதுனால நம்மளுக்கு என்ன ஆகும்னா அந்த ஆப்பிளோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். மில்க் ஷேக் குடிக்கவுடனே செம்ம க்யூட்டாக இருக்கும் கலரு. அதனால தான் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இது மாதிரி நல்லா பீலர் வச்சு நல்லா பீல் பண்ணிக்கலாம். அப்படி பீலர் இல்லாட்டிக்கு நம்ம கத்தி வச்சுட்டு நைஃப் வச்சுட்டு கூட நம்ம பீல் பண்ணிக்கலாங்க. இது நம்மளுக்கு ரொம்ப எக்கனாமிக்கல் ரேஞ்ச். நம்மளுக்கு ஒரே ஒரு ஆப்பிளை வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டு பேர் தாராளமாக குடிக்கலாம். இதே வந்து ஷாப்பில் போய் குடித்தோம்னா ஒரு மில்க் ஷேக்கோட விலை எல்லாத்துக்குமே தெரியும் எவ்வளோ ஆயிடுச்சுன்னு. ஸோ இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்க பெரியவங்க எல்லாத்துக்கும். ஈவன் வந்து நம்மளுக்கு ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. இது ரொம்ப நல்லது. இது பாலும் இதுவும் சேர்ந்துருக்கனால, ஆப்பிளும் பாலும் சேர்ந்துருக்கனால ஹை ப்ரோட்டீன் ரிச் ஆனது, ஃபைபர் ரிச், கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இது ரொம்ப பெனிஃபிட்ஸு. அண்ட் மோரோவர் வந்து நம்மளுக்கு ஆப்பிள் வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி கொடுத்துருங்க, குடிச்சிருவாங்க கடகடன்னு. இப்போ இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் சேர்த்துட்டு பின்னாடி ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் வந்து இந்த கட் பண்ண ஆப்பிள் பீசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே இந்த ஆப்பிளில் வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்க தான் செய்யும். அப்படி இருந்தாலும் சுகர் கொஞ்சம் போட்டுக்கலாம். சுகர் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டிக்கு அவாய்ட் கூட பண்ணிக்கலாம். இல்லாட்டிக்கு ஹனி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சுகர் தான் சேர்த்துக்கிட்டேன். சுகர் வந்து ஒரு 4 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிட்டேன். பால் வந்து ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 2 டம்ளர் பால், அதில் ஒரு டம்ளரை மட்டும் இப்போ இதோட சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா வச்சு அரைச்சிடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சிட்ட பின்னாடி இன்னொரு டம்ளர் பால் இருக்கு இல்லையா, அதையும் இந்த இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ஆப்பிள் மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம நல்லா அழகாக கார்னிஷ் பண்ணால் ஒன்றும் டேஸ்டியாக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். குட்டி குட்டி பாதாம் பிஸ்தாலாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுட்டு அது மேலே போட்டுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ், என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் வீட்டில் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. அப்போ வந்து இந்த ஆப்பிள் மில்க் ஷேக் குடிக்கவுனா, சில்லுன்னு குடிக்கவுனா செம்ம டேஸ்டியாக இருக்கும். நடு நடுவில் அந்த நட்ஸ் எல்லாம் வாயில் வரவுனா அது மாதிரி பார்த்துக்கோங்க. நம்மளோட ஈஸி அண்ட் டேஸ்டியான சிம்பிளான சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க ஆப்பிள் மில்க் ஷேக். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் வேணால் செக் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ டைம் கிடைக்க ஒன்று ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ரெசிபியோடு மீட் பண்ணலாங்க. இதே மாதிரி வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் குடிங்க சத்தாக. அதுவும் சூப்பராக வெயில் காலத்துக்கு குளு குளுன்னு குடிக்கலாம். அதோட ஐஸ் க்யூப்ஸை போட்டு நல்லா கொடுக்கலாம். கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க, இது வீட்டில் தான் நீங்களே செஞ்சீங்கன்னு. அவ்வளோ டேஸ்டியான மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.